Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ தமிழ்நாட்டில் எல்லா மக்களுக்குமே வந்து ஒரே குழப்பம், எஸ்ஐஆர். சார் எஸ்ஐஆர்ல வந்து இப்போ ஃபார்ம்ஸ் வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து வீடு வீடாக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் வந்து அவங்களுக்கு வந்து சேரலை, போக வந்து அப்ளிகேஷன் வாங்குறதுக்கான முயற்சிகள் பண்ணலை. என்னன்னா இப்போ மேக்சிமம் எல்லாருமே வந்து வேலைக்கு போறவங்க இருக்காங்க, ஆஃபீஸ் இந்த மாதிரி எல்லாருமே இருக்கிறனால, ஈவன் ஸ்டூடெண்டா இருந்தா காலேஜ் போறவங்கனால யாருக்குமே வந்து எஸ்ஐஆருக்கான இம்பார்ட்டன்ஸ் தெரியல. ஸோ எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து நம்ம ஏன் ஃபில் பண்ணணும், இந்த மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணலைன்னா என்ன ஆகும், அதுக்கான போதிய விழிப்புணர்வுல இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்டு வர பாருங்க. உங்களுக்கு எஸ்ஐஆர் ஏன் ஃபில் பண்ணணும், எஸ்ஐஆர் எப்படி ஃபில் பண்ணணும், அது அதனால உங்களுக்கான என்னென்ன சாதகங்கள், எஸ்ஐஆர் ஃபார்மை வந்து தப்பா ஃபில் பண்ணாலும் இல்லை எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில்அப் பண்ணலட்டாலும் உங்களுக்கு என்ன நடக்கும், இந்த வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது இப்போ வந்து நம்மளுடைய மத்திய அரசு என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஓட்டு உரிமை, இப்ப எல்லாத்துக்கும் ஓட்டு உரிமை இருக்கு. இந்த ஓட்டு உரிமை வந்து எல்லாருமே ஜென்யூனா இருக்காங்களா அப்படின்னு ஒரு காரணத்துக்காக எல்லாத்துக்கும் வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஜாபிதா இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து யார் யார் ஓட்டு போட்டாங்க அவங்களோட லிஸ்ட் இருக்கும். ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் பண்ணதுல இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதாவது அவங்க எதுக்கு இது கொண்டு வராங்கன்னா, அதாவது இந்த ஓட்டு போடுறவங்களும் அவங்களுடைய பேரண்ட்ஸும் அவங்களுடைய பேரண்ட்ஸ், அதாவது தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, வாக்காளர்கள், இவங்களாம் வந்து இந்தியாவில இருக்கிறவங்களா? ஏன்னா இந்தியாவில இருக்கிறவங்களுக்கு வாக்குரிமை இருக்கு. வேற யாருமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பங்களாதேஷ்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து, இலங்கையில இருந்து இந்த மாதிரி ஊர்வல் ஆகி வந்து இருக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஆள்களெல்லாம் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். போக உண்மையான வாக்குரிமை இருக்கிறவங்களுக்கு வாக்களிக்க வாய்ப்பு கொடுக்கணும் நல்ல எண்ணத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஆனா இது வந்து ஒரு மாசத்துல நடக்கிற ப்ராசஸே கிடையாது. ஏன்னா இதுல வந்து முதல்ல இந்த ப்ராசஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாத்துக்கும் வந்து வீடு தேடி வந்து பிஎல்ஓ, அதாவது பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து ஒவ்வொரு வீடா வந்து ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம்ல மேல பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய வாக்குச்சீட்டு எண், போக வந்து உங்க அட்ரஸ் எல்லாமே எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு முதல் காலத்துல வந்து உங்களுடைய date of birth, Aadhaar number, உங்க அப்பா பேரு, அம்மா பேரு, உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய துணைவியாரோட நம்பர் இது கேட்பாங்க. இது ஜென்ரல், இது எல்லாருமே ஃபில் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு ரெண்டு காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு காலம் தான் வந்து நீங்க அதுல என்ன எழுதணும்னா எஸ்ஐஆர், அதாவது கிராமத்திலையும் சிறு நகரத்துல இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டோட எஸ்ஐஆர் பார்க்கணும். சிட்டியில இருக்கிறவங்க வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சோட எஸ்ஐஆர் பார்க்கணும். இதுல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நான் மதுரையில இருக்கேன். ஸோ நான் ஏன்னா மதுரையில வந்து சிட்டினால ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர் டவுன்லோட் பண்றேன். எஸ்ஐஆர் டவுன்லோட் பண்ணோன்னே இதுல வந்து மேஜர் என்ன குழப்பங்கள்னா, தொகுதி வந்து நிறைய மறுசீராய் வந்து தொகுதியோட பேர்லாம் மாறி இருக்கும். இதுல வந்து முக்கியமா நீங்க எஸ்ஐஆர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற இது முதல் இது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ ரெண்டாயிரத்தி அஞ்சுலயோ நீங்க எங்க ஓட்டு போட்டீங்க, அப்போ வந்து உங்களுடைய தொகுதி பெயர் என்ன, மாவட்டம் கூட மாறி இருக்கலாம். அப்போ வந்து நீங்க எந்த மாவட்டத்துல இருந்தீங்க, உங்களோட தொகுதி பெயர் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இப்படி தெரிஞ்சிருந்தா, இப்போ மதுரையில நிறைய குழப்பங்கள் இருக்கு. மதுரையில வந்து மதுரை வடக்கு இதெல்லாம் வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல அதெல்லாம் பாத்தீங்கன்னா அண்ணா நகர், கே கே நகர் மாதிரி ஒரு டெவலப்கான ஏரியால வந்து அது சமயநல்லூர் தொகுதியில இருந்தது. மக்கள் எல்லாம் என்னடா மதுரை வந்து நாங்க வடக்கு நினைச்சிட்டு இருக்கோம், ஆனா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சோட எஸ்ஐஆர் வந்து என்னது சமயநல்லூர். சோ இந்த மாதிரி வந்து வேற தொகுதி ரெண்டாயிரத்தி அஞ்சுல நீங்க உங்களுடைய தொகுதியோட பெயர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு தொகுதியில வந்து நீங்க எந்த பாகம், அதான் பாகம்னா அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து நீங்க எந்த இடத்துல ஓட்டு போட்டீங்க, பெரும்பாலும் ஸ்கூல்ல தான் போட்டிருப்பீங்க. அந்த ஸ்கூல்ல நீங்க ஓட்டு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப்ல வந்து என்ன தொகுதி எண், தொகுதி பெயர், பாகம் எண், அந்த பிடிஎஃப்ல வந்து உங்க பேர் வந்து எந்த வரிசையில இருந்ததோ அது ஃபில்அப் பண்ணணும். இதெல்லாம் வந்து முப்பத்தெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அந்த கொடுத்திருக்கிற எஸ்ஐஆர் ஃபார்ம்ல லெஃப்ட் சைட்ல ஃபில் பண்ணா போதும். ரைட் சைட்ல வந்து ஒரு காலம் இருக்கு, அது நீங்க உறவினர்னு சொல்லியிருக்கோம், அதை ஃபில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. சார் அந்த ரைட் சைட் காலம் வந்து யார் ஃபில்அப் பண்ணணும்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் ஓட்டு போட்டவங்க, அதாவது முப்பத்தெட்டு வயசு ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எஸ்ஐஆர்ல வந்து உங்க பேர் இருக்காது. அந்த எஸ்ஐஆர்ல பேர் இல்லைன்னா நீங்க என்ன செய்யணும்னா, அந்த உங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஃபார்ம்ல வந்து எல்லாருமே தப்பு என்ன பண்றீங்கன்னா, இப்ப இருக்கிற ஓட்டர் ஐடியை பார்த்துட்டு அதை அப்படியே எழுதி வைக்கீங்க, அது கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல, அதாவது நான் இப்ப சொல்றது வந்து புது வாக்காளர்கள் இப்போ முப்பத்தஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சோ ரெண்டாயிரத்தி ரெண்டுலயோ உங்க அப்பா அம்மா, நல்லா தெரிஞ்சுக்கோ, உங்க அப்பா அம்மா எந்த தொகுதியில இருந்தாங்க, எந்த ஸ்கூல்ல ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி டவுன்லோட் அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அதுல இருக்கிற வரிசை எண் தான் வந்து எழுதணும். ஏன்னா முப்பத்தெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க ரைட் சைடு இருக்கிற காலத்துல வாக்காளரின் உறவினர்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த உறவினர்ல உங்க அப்பா பேரு, உறவினர் அதுல வந்து உங்க தாத்தா பேரு, உங்க தாத்தாக்கும் உங்க அப்பாவும் தந்தைன்னு போட்டுட்டு அவங்களோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா ஓட்டர் ஐடி எழுதுங்க. அப்படி இல்லையா அதுக்கு கீழே வந்து எந்த தொகுதின்னு போட்டிருக்கும், அந்த தொகுதி எண் எழுதணும், பாகம் எண் எழுதணும். அந்த பிடிஎஃப்ல வந்து எந்த வரிசை எண்ல இருந்தாங்களோ அந்த வரிசை எண் எழுதணும். சார் அம்மா, சார் எனக்கு அப்பா இது டீட்டெயில் கிடைக்கல, அம்மா டீட்டெயில் இருந்தா அம்மா டீட்டெயில் எழுதலாம், இல்லையா தாத்தா பாட்டி டீட்டெயில் எழுதலாம். உறவினர்னா அம்மா அப்பா தாத்தா பாட்டி, அதுக்காக அண்ணனோ அண்ணியோ மாமானோ மச்சானோ அவங்களாம் உறவினர்ல வரமாட்டாங்க. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால எஸ்ஐஆர்ல வந்து மேல இருக்க டீட்டெயில் நீங்க எல்லாருமே ஃபில் பண்ணிருங்க, அது ஜென்ரல் டீட்டெயில். அதுக்கப்புறம் வந்து லெஃப்ட் சைட்ல வந்து முப்பத்தி வயசுக்கு மேல, ரைட் சைட்ல இருக்கிறது வந்து முப்பத்தெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க ஃபில் பண்ணும்போது உங்க பேர் இருக்காது, உங்களுடைய ஃபாதர் மதர் தாத்தா பாட்டி இதுல யாராவது ஒருத்தவங்க டீட்டெயில் கிடைச்சாலும் நீங்க போட்டுக்கலாம். சார் என்ன சார் இவ்வளோ இருக்கு, நான் தேடி அவ்வளோலாம் பண்ணணுமா? அப்படி பண்ணலன்னா இல்ல ஃபார்ம் நான் கொடுக்கலன்னா என்ன ஆகும்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஃபார்ம் கொடுக்கலன்னா உங்க ஃபார்ம் என்ன ஆகும்னா, நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே வாங்குறது இல்ல, போக வந்து அப்படியே ஃபார்ம் வாங்கினாலும் திருப்பி தர்றது இல்ல. ஸோ நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கலட்னாவே வந்து உங்க நேமை கேன்சல் பண்ணிடுவாங்க. ஃபில்அப் பண்ணி கொடுக்கலட்னா உங்க டீட்டெயில் இருக்காதுல, உங்களோட நேமும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. யார் யார் வந்து எஸ்ஐஆர் டீட்டெயிலோட ஃபில் பண்ணி கொடுத்தவங்க பழையோட மேட்ச் பண்ணி இப்போ கரண்ட்டோட இதோட மேப்பிங் ஆகி அவங்க பேர் மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கவங்க பேர்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுவாங்க. சார் ரிமூவ் பண்ணிட்டா வந்து நான் ஓட்டு போட முடியாதானா, மறுபடியும் அவங்க வந்து ரிமூவ் பண்ண பிறகு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அதுல பேர் இல்லையா, நீங்க மறுபடியும் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து உங்க பேரை வந்து நீங்க ரீட்டைன் பண்ண போராடணும். அப்படியே வந்து உங்க அப்பா அம்மாவோட எஸ்ஐஆர் கண்டுபிடிக்க முடியலன்னா புதுசா வந்து நீங்க ஓட்டர் டீட்டெயில் போக வந்து உங்க பேரண்ட்ஸ் டீட்டெயில்லாம் வந்து நீங்க கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டுரிமை வர வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற வாக்காளர்கிட்ட வந்து அந்த வீடை தேடி வந்து ஒவ்வொரு பிஎல்ஓ வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்நேரம் உங்க கைக்கு ஃபார்ம் வந்திருக்கும். ஒரு சிலவங்க ஃபார்ம் வரலையா, நீங்க எப்படியாவது அந்த ஏரியா பிஎல்ஓ தேடி உங்க ஃபார்மை வாங்குங்க. இதுல வந்து நிறைய பேர் வந்து ஒரு சரி ஃபார்ம் வரலன்னா என்ன, நம்ம ஒரு ஓட்டுனால என்ன ஆயிரும்னு நினைக்கிறீங்க. பீகார், என்ன நடந்துச்சு உங்களுக்கே தெரியும். சரி, இப்ப எஸ்ஐஆர் ஃபார்ம் வந்து நான் வாங்கல சார், வாங்கி நான் வந்து ஃபில் பண்ணி கொடுக்கல, நான் வாங்கவும் இல்லைன்னா முதல்ல நீங்க வாங்கலன்னா, ஏன்னா ஒவ்வொரு தடவை வந்து அந்த ஃபார்ம் கொடுக்கும்போது அவங்க ஸ்கேன் பண்ணி இஷ்யூன்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. முதல்ல வந்து நீங்க வந்து உங்க ஃபார்மை நீங்க ரிசீவ் பண்ணலாட்டா நீங்க அந்த ஏரியால இல்ல, நீங்க ஃபார்மே ரிசீவ் பண்ணலன்னா நீங்க அந்த ஏரியால இல்லைன்னு சொல்லி அவங்க ஷிஃப்டடோ டெத்தோ ஏதோ போட்டு உங்க நேமை முதல்ல தூக்கிடுவாங்க. இல்ல நீங்க ஃபார்ம் வாங்கிட்டீங்க, திருப்பி வந்து ஃபில் பண்ணி கொடுக்கணும். அப்படி வந்து ஃபார்மை வாங்கிட்டீங்க சார், நான் வந்து எஸ்ஐஆர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு பாக்குறேன், எனக்கு கஷ்டப்பட்டு நீங்க ஃபில் பண்ணி கொடுக்கலன்னா என்ன நடக்கும்னா, இப்ப வந்து ஃபில் பண்ணி கொடுக்காதவங்களும் நீங்க ஃபார்ம் வாங்காதவங்களுக்கு என்ன நடக்கும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரிசீவ் பண்ண அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே பழைய எஸ்ஆரோட மேப்பிங் பண்ணி இப்போ இருக்கிற வாக்காளரை மட்டும் எடுத்துக்கிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தவங்களோட பேரு இப்ப இருக்கிற புது வாக்கு லிஸ்ட்ல ரெண்டுமே மேட்ச் ஆச்சுன்னா அதை வந்து அவங்க அந்த நேமை மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற நேம் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ மேக்சிமம் வந்து புது வாக்காளர்கள் முப்பத்தெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்க மேக்சிமம் வந்து ஓட்டுரிமை பறி போற நிலைமை வரலாம் சார். அப்புறம் வந்து நான் திருப்பி எப்படி சார் ஓட்டு வாங்கணும்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜனவரி ஒன்பதாம் தேதி சாரி டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு மேல வந்து ஒரு மாசம் வந்து நாங்க வந்து மறுபடியும் வந்து யார் யாரோட பேர் இருக்குன்னு லிஸ்ட் அனுப்புவோம். அதுல உங்க பேர் இல்லைன்னா புதுசா வந்து நீங்க ஓட்டு வந்து மறுபடியும் கேம்ப்ல போய் வந்து நீங்க புதுசா ஓட்டு எடுக்கணும். அந்த ஓட்டு எடுக்கும் போது உங்களுடைய அம்மா அப்பா டீட்டெயில் கொடுக்கணும். புரியுதா? அப்படின்னா என்ன, உங்க பேரை சிம்பிளா ரிமூவ் பண்ணிடுவாங்க. நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்க திருப்பி போய் வந்து ஓக்கு ஓட்டு போடுறதுக்கு நீங்க அலைய மாட்டீங்க. ஸோ அதனால நம்ம என்ன செய்யணும், உங்களுடைய ஓட்டைய வந்து நீங்க தக்க வைக்கணும்னா எஸ்ஐஆரை வந்து நீங்க தேடி பிடிச்சி நீங்க நெட்ல டவுன்லோட் பண்ணுங்க. அப்படி இல்லையா உங்க உங்க ஏரியால இருக்கிற எனி அரசியல் கட்சிக்காரவங்க, அவங்க எந்த அரசியல் கட்சிக்காரங்களும் அவங்க வந்து டவுன்லோட் பண்ணி எஸ்ஐஆர் காப்பி வச்சிருப்பாங்க. அந்த எஸ்ஐஆர்ல வந்து நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல எந்த தொகுதியில இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியணும். தொகுதி பேர் மாறி இருக்கலாம், மாவட்டம் மாறி இருக்கலாம். அந்த தொகுதி பாகம் எண் பார்த்துட்டு அதுல வந்து உங்க பேரோ உங்க அப்பா அம்மாவோ உங்க தாத்தா பாட்டியோ எந்த வரிசை எண்ணில் இருக்காங்களோ அதை மட்டும் நீங்க நோட் பண்ணிட்டு அந்த நம்பர் எழுதலாம். இப்போ முப்பத்தெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாமே உங்க உங்க டீட்டெயில் கொடுத்துக்கோங்க. எந்த தொகுதி எண், பாகம் எண், வரிசை எண் எழுதிக்கோங்க. முப்பத்தெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து உங்க அம்மா இல்ல அப்பா அப்படியும் அவங்க ரெண்டு பேர் டீட்டெயில் கிடைக்கலையா உங்க தாத்தா பாட்டியோட டீட்டெயில் எழுதி கொடுக்கலாம். கொடுத்து உங்க ஓட்டை வந்து நீங்க தக்க வச்சுக்கோங்க. இந்த உங்க பேர் எடுத்துச்சுன்னா புதுசா நீங்க ஓட்டு போக மாட்டீங்க, டோட்டலாவே வந்து உங்க ஓட்டு உரிமை பறி போயிடும். இந்த தப்பு மட்டும் பண்ணாது. இப்போ நிறைய பேர் என்ன செய்றீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே வாங்குறது இல்ல, போக வந்து அப்படியே ஃபார்ம் வாங்கினாலும் திருப்பி தர்றதில்ல. ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கலட்னாவே வந்து உங்கள் நேமை கேன்சல் பண்ணிடுவாங்க. ஃபில்அப் பண்ணி கொடுக்கலட்னா உங்கள் டீட்டெயில் இருக்காதுல, உங்களோட நேமும் ரிமூவ் பண்ணிடுவாங்க. யார் யார் வந்து எஸ்ஐஆர் டீட்டெயிலோட ஃபில் பண்ணி கொடுத்தவங்க பழையோட மேட்ச் பண்ணி இப்போ கரண்ட்டோட இதோட மேப்பிங் ஆகி அவங்க பேர் மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கவங்க பேர்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்னா ரிமூவ் பண்ணிடுவாங்க. சார் ரிமூவ் பண்ணிட்டா வந்து நான் ஓட்டு போட முடியாதானா மறுபடியும் அவங்க வந்து ரிமூவ் பண்ண பிறகு ஒரு லிஸ்ட் கொடுப்பாங்க, அதுல பேர் இல்லையா, நீங்க மறுபடியும் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து உங்க பேரை வந்து நீங்க ரீட்டைன் பண்ண போராடணும். அப்படியே வந்து உங்க அப்பா அம்மாவோட எஸ்ஐஆர் கண்டுபிடிக்க முடியலன்னா புதுசா வந்து நீங்க ஓட்டர் டீட்டெயில் போக வந்து உங்க பேரண்ட்ஸ் டீட்டெயில்லாம் வந்து நீங்க கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓட்டுரிமை வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இப்பவே வந்து ரொம்ப சோம்பேறித்தனமா இல்லாம இப்பவே எஸ்ஐஆர் டீட்டெயில் வந்து நெட்ல டவுன்லோட் பண்ற ஈஸி. இந்த மாதிரி டவுன்லோட் பண்ற எந்த டவுட் இருந்தாலும் எப்பவுமே கால் பண்ணுங்க. என் பேர் ஜாக்கிர் ஹுசேன். என் cell number nine eight four two three seven six eight double two. வேற எந்த டவுட் இருந்தாலும் என்னை கால் பண்ணலாம். போக வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe.